கதை புதையல் கதைகளின் கருவூலத்தில் இருந்து இன்றைய கதையின் பெயர் தனுஷ் மற்றும் அம்மா. வாருங்கள், கதையை ஆரம்பிக்கலாம். அப்பா தனுஷுக்கு ஒரு காத்தாடி வாங்கினார். மகன் தனுஷ் காத்தாடியை ஜன்னல் அருகே வைத்தான். அன்று இரவு பலத்த மழை பெய்தது. காலையில் கண் விழித்த போது காத்தாடி தண்ணீரில் நனைந்திருப்பதை கண்டான். ஈரமான காத்தாடியை பார்த்ததும் தனுஷ் சோகமாகி விட்டான். பின்னர் அம்மாவின் குரல் கேட்டது. அவள் கையில் பசை, காகிதம் மற்றும் துடைப்ப குச்சிகள் இருந்தது. வா, நம்ம சொந்தமாக ஒரு காத்தாடி செய்யலாம் என்றாள் அம்மா. இருவரும் சீக்கிரமாக ஒரு காத்தாடியை உருவாக்கினார்கள். காத்தாடியில் எழுதப்பட்டது, தனுஷ் மற்றும் அம்மாவின் காத்தாடி. குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு ஏன் பிடித்திருந்தது? நீங்கள் கதையை ஆர்வமுடன் கேட்டீர்களா? இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க இந்த QR குறியீட்டை ஸ்கேன் செய்யுங்கள்.